வருகின்றன. அண்மையில் பதிவாகி வரும் வீதி விபத்துக்கள் மற்றும் வீதி போக்குவரத்தில் கொண்டுவரப்படும் மாற்றங்களுக்கு அமைவாக இந்நடைமுறை செயற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மேலதிக பாகங்கள்
அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிற பல விடயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்களா இருந்தால் வாகனத்தில் அதாவது தேவையில்லாமல் லைட்டுக்கு சோடினைகள் அப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் கலட்டி எறிகிறார்கள் போலீஸ். அதாவது உண்மையை சொல்ல போனால் டூ லேட் என்றாலும் பெட்டர். அதாவது நல்ல ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கார்கள் இப்போ இலங்கை அரசு. இந்த விடயங்களை நான் உண்மையாக நான் அடிக்கடி நான் ஜேர்மன் ஜேர்மன் சொல்கிறதுக்கு இது ஒரு காரணம் தான். அதாவது இந்த விடயங்களை நான் 14 வயதில் ஜெர்மனில் வந்து இறங்கின காலத்தில் இருந்தே நான் பார்த்து இதோட வாழ்ந்து இதோட சேர்ந்து அதாவது இதோ இந்த சட்டத்திட்டங்களுடைய உருண்டு பிறண்டு அங்கே வாழ்ந்தபடியாக தான் எங்களுக்கு அந்த பல விடயங்களை நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். அதாவது ஏன் இந்த இந்த அகற்ற அந்த காரணம் எல்லாத்துக்கும் இப்போ தான் அவர்கள் சொல்கிறாங்க. ஒரு மனிதனை நாங்கள் இடிக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு முன்னுக்கு இருக்கிற விடயங்கள் குத்தும் கீறும் அல்லாட்டி அதால் அவருக்கு என்ன காயங்கள் கூட ஏற்படும். ஸோ அதனால அந்த விடயங்களை பூட்டக்கூடாது. அதை விட முக்கியமாக சொல்ல போனால் அந்த கோணுவல், அந்த கோணெல்லாம் ஜேர்மனில் தேவையில்லாமல் கோன் அடித்தா 20, அப்போ 20 யூரோ ஃபைன். இப்போ எவ்வளோன்னு தெரியல. அப்போ தேவையான நேரத்தில் மட்டும்தான் கோன் அடிக்கணும். அதுவும் அந்த கோன் சத்தம் தனியாக ஒரே மாதிரி தான் இருக்கணும். மேவை மேவை அந்த அப்படியான பலமான சத்தங்கள் அங்கே எலோட் இல்லை. அடுத்தது நாங்களே தான் பின்னுக்கு தான் மக்காட்டை தான் ஸ்டைலாக பூட்டணுமா இருந்தால் அதற்கு அங்கே ட்ரூஃப்னு சொல்கிறது, அதை இங்கே வந்து இங்கிலாந்தில் எம்ஓடின்னு சொல்கிறது, அந்த எம்ஓடி அவர்கள்ட்ட இருந்து அனுமதி பெற வேணும். அடுத்தது நாங்கள் சைலன்ஸ் பேப்பரில் சத்தம் கேட்கணும், இல்லாட்டி அதுக்கான நெருப்பு வரணுமெண்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சத்தம் கேட்கறதுக்கும் வாய்ப்பு குறைவு. அதுக்கும் சில பேர் எடுத்து வச்சிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கெல்லாம் பல பணங்களை கொடுத்து எடுத்து வச்சிருக்கின்றார்கள். ஸோ அப்படியான நிலையில் பல விடயங்களை இப்போ இலங்கை அரசு கொண்டு வருது. அதைத்தான் நான் அங்கே இருந்து அனுபவப்பட்டபடியாகத்தான் பல விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது மரியாதை, அடுத்தது இந்த ஒரு இடத்துல வந்து என்னத்துக்கு எதுக்கு முதலுரிமை, அந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறதுக்கு காரணம் அது. அதாவது சொல்ல போனால் இலங்கை ஜேர்மன்ன்றது ஒரு மொழி தான், ஆனால் இலங்கைன்றது ரெண்டு மொழி. அதனால் நான் அந்த மொழியை பற்றியும் பல விடயங்களை விளங்கப்படுத்துறது. ஏன்னா இதுவும் ஜேர்மனில் ரெண்டு மொழியாக இருந்தால் அந்த ரெண்டு மொழிக்கும் சிறந்த மரியாதை கொடுத்துருப்பார்கள் அந்த நாட்டவர்கள். இதெல்லாம் நீங்கள் அந்த நாடுகளை பார்த்து கொப்பி அடிக்கிறீங்களோ இல்லாட்டி என்ன செய்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இப்போ தேவையான விடயம் அது. இங்கிலாந்தில் எவ்வளோத்துக்கு அது இருக்குன்னு எனக்கு தெரியல, பிரான்ஸில் எவ்வளோத்துக்கு இருக்குன்னு தெரியல. ஆனால் ஜேர்மனில் ஒரு சரியான ஒரு கட்டுப்பாடான விடயத்தை இப்போ இலங்கை அரசு செய்து கொண்டு வர்றது அதாவது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நன்றி, வணக்கம்.